Karur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் முதல் தடவை எங்கள் அண்ணன் எங்கள் தளபதி வராரு. அவரை வரவேற்கும் விதமாக கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டருக்கு கொடி ஃப்ளெக்ஸ் இதெல்லாம் வச்சு வரவேற்பு கொடுக்குறோம். பொதுமக்களே கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு நாங்கள் நின்று வரவேற்பு கொடுக்குறதா பிளான் பண்ணி போயிட்டுருக்குறோம். எங்கள் கட்சி சார்பில் வருவோம், பெருசாக வருவோம்.
என்ன கொடுக்கறதுக்காக
வெண்ணமலை முருகன் கோயிலில் வச்சு இது ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்ததுங்க. கரூர் மாவட்டத்தோட முருகன் கோயில் அதுதான் இப்போ பிரசித்தி பெற்ற முருகன் கோயில். அங்கே வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். தலைவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெற்றி வேலை வெற்றிக்காக கொண்டு வந்திருக்கோம். வெற்றிக்காக கொண்டு வந்திருக்கோம் வெற்றி வேலை.
அது கொடி கட்டி நம்ம கட்சி கொடி கட்டி ஓகே, அது என்ன டிஃபரன்ஷியேட் சொல்லலாங்களா?
இப்போ தான் கட்டினாங்க. நாங்கள்
இதுக்காக கட்டி
எங்கள் கட்சி ஜெயிக்கணும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லைங்க.
பச்சை கொடி அது வேல்.
பச்சை வந்து முருகனுக்கு உண்டானது, கட்சி கொடி எங்களுக்கு உண்டானது. நாங்கள் எங்கள் கட்சிக்காக ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் தலைவர் கொடுக்க போகிறோம்.
ஓகே, தலைவர் கொடுக்கறதுக்காக. ஓகே, தேர்தல் எப்படி இருக்கும்? 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்?
தேர்தல் களம் ரொம்ப இதுவரைக்கும் தமிழ்நாடே பார்க்காத ஒரு தேர்தல் களமாக இருக்கும். ரெண்டு திராவிட கட்சிகளும் மாற்றி மாற்றி நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு ஏமாற்றிட்டு பணத்தை கொடுத்து மக்களை ஏமாற்றிட்டு இருந்தாங்க. பணமே இல்லாமல் நாங்கள் ஒரு தேர்தலை சந்தித்து ஜெயிச்சு காட்டுறோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். 2026 தேர்தல் பணத்துக்கா பாசத்துக்கான்னு நடக்க போகுதுங்க.
ஓகே, திமுக ஆட்சி 4 ஆண்டு காலம் எப்படி செயல்பட்டு?
ரொம்ப மோசமாக இருக்குதுங்க சார், ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. எடுத்துக்காட்டு கரூர்லாம் வந்து பட்டி ஃபார்முலா ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்குதுங்க. யாரையுமே இப்போ வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன் வரக்கூடாதுன்னு ஒவ்வொரு வீடு வீடாக போய் 200 200 பணம் கொடுத்துட்டு வராங்க திமுகவிலேருந்து. அதே மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி நெருங்கிய நண்பர்கள் மூலமாக லாக் பண்ணி நிறுத்துறாங்க, டிராஃபிக்கை திருப்பி விட்றாங்க. எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு அதுக்கே செய்தி வரும்.
உங்க மாவட்டத்துல மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி இருக்காரு, எப்படி செயல்படுறாரு? என்ன மாதிரி திட்டங்கள்லாம் கரூர் கொண்டு வந்திருக்காரு?
ரொம்ப சிம்பிளுங்க சார், பணம் பணம் மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கு மேலே நீங்களே புரிஞ்சுக்குங்க.
கரூர்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அரசு பண்ணணும், எதெல்லாம் முக்கியமா?
நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்குதுங்க சார். இங்கே வந்து மணல் திருட்டு நிறைய நடக்குது. இதை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தணும். ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ரொம்ப சுகாதார சீர்கேடு. இப்போ நம்ம விழா நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பாருங்கள், வெறும் குப்பை மேடாக இருக்கும். ரொம்ப கேவலமாக வச்சுருக்காங்க நகராட்சியை. ரொம்ப மோசமான சூழ்நிலை தான் கரூரில் வாழ்ந்துட்டுருக்குறோம்.